சாயி ராமாயணம் அத்தியாயம் நாற்பது. விரதங்களின் நிறைவு விழா. அப்பளம், சாண்டகே, பச்சடி, காரமான ஊறுகாய், பலவிதமான காய்கறிகள், பாயசம் ஆகியவை பரிமாறப்பட்டு எல்லா ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டன. மணி பன்னிரண்டு ஆகிவிட்டதென்று தெரிந்து சாப்பிடப் போகிறவர்கள் மடி வேட்டிகளை கட்டிக்கொண்ட பின் ஒவ்வொருவராக வந்து மனைகளில் அமர்ந்தனர். அப்பொழுதும் விருந்தாளி எவரும் வரவில்லை. பந்தியில் எல்லா இடங்களும் நிரம்பிவிட்டன. சோறு, போலி, பருப்பு, சப்பாத்தி ஆகியவை பரிமாறப்பட்டன. சாப்பிட ஆரம்பிக்க மத்தியில் காலியாக இருந்த ஆசனத்தில் அமர வேண்டிய விருந்தாளியை தவிர வேறெதுவும் தேவைப்படவில்லை. விருந்தாளி யாராவது வருவாரென்று எல்லாரும் காத்திருந்தனர். எனக்கே மனதில் சந்தேகம் துளிர்விட ஆரம்பித்தது. வாயிற்படியை பார்த்து கொண்டு எவ்வளவு நேரம்தான் காத்திருப்பது? ஆகவே வாயிற்கதவு அடைக்கப்பட்டது. அன்னத்தை சுத்தம் செய்வதற்காக நெய் பரிமாறப்பட்டது. நெய் உண்ணும் சோற்றை சுத்தம் செய்வது என்பது ஐதீகம். வாச்வதேவ நைவேத்தியமும் முடிந்துவிட்டது. போஜனத்திற்கு முன்பாக அக்கினியின் மூலமாக எல்லா தேவர்களுக்கும் நெய்வேத்தியம் படைக்கும் வைதிகச் சடங்கு. சாப்பிட வேண்டியதுதான் பாக்கி இப்போது. சாப்பிட ஆரம்பிப்பதற்கு முன் உடலில் இருக்கும் ஐந்து அக்கினிகளுக்கு படையல் செய்யும் சடங்கு. மூன்று விரல்களால் சிறிது அன்னத்தை எடுத்து மந்திரம் ஓதியவாறே ஐந்து தடவைகள் உண்ணும் வைதீகச் சடங்காகிய பிராண ஆகுதி செய்யப்போகும் சமயத்தில் வீட்டிற்கு வெளியே காலடி சத்தம் கேட்டது. ராவ் சாஹிப் எங்கிருக்கிறார் என்று யாரோ வினவும் குரலும் கேட்டது. சாப்பிட உட்கார்ந்தவர்கள் அப்படியே அமைதியாக அமர்ந்திருந்தனர். யாரோ வந்திருக்கிறார்கள் என்று நினைத்து நான் வாயிற்கதவுக்கு சென்றேன். மெதுவாக கதவை திறந்து பார்த்தேன். படிகளில் இருவர் நின்று கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் அல்லி முகமது, மற்றவர் இஸ்மு முஜாவர் என்ற பெயர் கொண்டவர், முஸ்லிம் ஞானி மௌலானாவின் சிஷ்யர். இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். போஜனத்திற்கு எல்லாம் தயார் நிலையில் இருந்ததையும் இலைகளில் உணவுப் பொருள்கள் பரிமாறப்பட்டிருந்ததையும் எல்லாரும் சாப்பிட காத்து கொண்டிருந்ததையும் இருவரும் கண்டனர். இதையெல்லாம் பார்த்த அல்லி முகமது பணிவுடன் கேட்டுக்கொண்டார், நான் தொந்தரவு கொடுப்பதற்கு மன்னித்து விடுங்கள். சாப்பிட உட்கார்ந்த நீங்கள் எனக்காக எழுந்து வந்திருக்கிறீர்கள் போலிருக்கிறது. உங்களுக்காக மற்றவர்களும் காத்திருக்கின்றனர். ஆகவே உங்களுடைய பொருளை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்களை பின்னர் சந்திக்கிறேன். சமயம் வரும்போது இது பற்றிய மிக ஆச்சரியமானதும் அற்புதமானதுமான விஷயத்தை விவரமாக சொல்கிறேன். இவ்வாறு சொல்லிக்கொண்டே அல்லி முகமது கையிலிடுக்கிலிருந்த ஒரு பார்சலை தமக்கெதிரிலிருந்த மேசையின் மீது வைத்து கட்டுகளை பிரிக்க ஆரம்பித்தார்.
மேலே சுற்றியிருந்த செய்தித்தாள் காகிதங்களை பிரித்த கணமே சாயியின் மூர்த்தி கண்களுக்கு தென்பட்டது. அவர் சொன்னார், என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இதை எடுத்துக் கொள்ளுங்கள். சாயியின் சிற்பத்தை பார்த்தவுடனே உணர்ச்சி வசத்தால் எனக்கு உடல் முழுவதும் மயிர்கூச்செறிந்தது. இதயம் அன்பினாலும் ஆனந்தத்தாலும் பொங்கி வழிந்தது. உடனே சாயி பாதங்களில் தலையை வைத்தேன். சாயியின் விசித்திரமான லீலையைக் கண்டு அதை ஒரு பேரதிசயம் என்று நினைத்தேன். தம்முடைய சக்தியை இவ்வாறு வெளிப்படுத்தி என்னை அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று நினைத்தேன். மனதில் பேரெழுச்சியும் ஆர்வமும் ஏற்பட அந்த புடைச்சிற்பம் அவருக்கு எங்கிருந்து கிடைத்தது என்று கேட்டேன். அல்லி முகமது சொன்னார், நான் இதை ஒரு கடையிலிருந்து விலை கொடுத்து வாங்கினேன். பிறகு அவர் ஒரு கணமும் தாமதியாது சொன்னார், நாங்கள் இப்பொழுது சென்று வருகிறோம், நீங்கள் எல்லாம் நிம்மதியாக சாப்பிடுங்கள். நான் இப்பொழுது முகாந்திரத்தை சொல்ல ஆரம்பித்தால் சாப்பிட உட்கார்ந்திருப்பவர்கள் அனாவசியமாக காத்திருக்கும்படி நேரும். நான் எல்லாவற்றையும் சாவகாசமாக சொல்கிறேன். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.